மேய்ப்பராகிற நான் தாழ்த்தறிய அவர் என்னை புல்லோடு மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தினிமித்தம் நீதியின் பாதை நடத்துகிறார். நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என் கூட இங்கே உங்க கோலும் உங்க தடியும் என்னை தேற்றும். என் என் சத்துருக்கள் முன்பாக ஒரு பந்தியை அயர்த்தி என் ப என் தலையை என் ஆத்துமாவை என் பாத்திரம் நிரப்புகிறது. என் ஜீவன நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும். கர்த்தருடைய வீட்டிலே நெடுத்த நாட்கள் நிலைத்திருப்பேன். ஆமென். இன்னும் முடிகிறேன், நான் இன்னும் முடிகிறேன், கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் இன்னும் முடிகிறேன், கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். உயர்வனே நீ என்னை தொடணுமே, உங்கரம் நீர் என்னை படணுமே. நீ நீ என்னை தொடணுமே, உங்கரம் என்னை வேறி வரணுமே. எவெல்லாம் மிதிக்கப்பட்டேனோ அவெல்லாம் மதிக்கப்பட்டேனே, எவெல்லாம் மிதிக்கப்பட்டேனோ அவெல்லாம் மதிக்கப்பட்டேனே. உலகத்தில் பார்வையினால் அழகாத செந்தன அழுக்காத செந்தன ஐயா, உலகத்தில் உந்தனை பார்வை மட்டும் அழகாத செந்தன ஐயா. அழுக்கதை தூக்கி எறியாமல் அ- அழுகிறது அழைத்து கொண்டீரே. அ- அழுக்கென்னு தூக்கி எறியாமல் அழுகிறது அழைத்து கொண்டீரே. எவ்வளோ இன்னும் வருகிறேன். ஆமென். ஹல்லேலூயா.
Praise the Lord. இவ வந்து இங்கே வரும்போது பேசவே மாட்டா. இங்கே வந்தாலே கத்திக்கிட்டே இருப்பா. ஆ ஆ அப்படி கத்திட்டு இருப்பா, நிற்கவே மாட்டா. முத முத வந்தப்ப ஒரு வசனம் கூட அவளால சொல்ல முடியாது. நாங்கள் வந்து மூணு வருஷம் ஆகுது. ஆனால் கர்த்தர் கிருபையில சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு வசனமும் அவளை சொல்லி, ஆனால் ஒரு சிலர் வந்து ஆனால் இந்த வசனம் எங்கே இருக்குன்னு அவளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம சொல்கிறத வச்சு அவள் புரிஞ்சு அவளாக சொல்கிறது. பா இப்போ பாட்டுமே அவளாக பாடினது தான். ஆனால் கர்த்தர் கிருபையால் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் கர்த்தர் நாம தான் மகிமைப்படணும். ஒன்றுமே இல்லாமல் இருந்த என் பிள்ளை இவ்வளோ தூரத்துக்கு வருவாளான்னு நான் யோசிச்சே பார்க்கல. ஆனால் கர்த்தர் கிருபையால் அன்னைக்கு பாட்டும் பாடி வசனம் சொன்னது எனக்கு இந்த உலகத்தையே ஜெயித்த அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பாட்டில் எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ எவர்களால் தள்ளப்பட்டேனோன்னு சொல்லும். என் பிள்ளை யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் போனால் கூட நாயை துரத்துற மாதிரி துரத்துவாங்க, சீ போ வராத அப்படின்னு. ஏன்னா அந்த லெவலில் இருந்தா அப்போ போகும்போது. ஆனால் க இப்போ வந்து அபினாண்டால என் மகளை பார்த்தனே, அபினாவா அங்கே வா அங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு இப்படி அணைச்சி பேசுகிறாங்க. அந்த லெவல் கொண்டு வந்தது யாருன்னா நான் இல்லை, ஏசப்பா. அவருடைய கிருபை, அவருடைய தயவு. கர்த்தர் நாம மகிமைப்படுவாரா. ஆமென்.